புத்தர் எந்த இடத்துலையுமே கடவுளை பற்றி சொல்லியிருக்கவே மாட்டார், அந்த டாபிக்கே வரமாட்டார். ஸோ இதெல்லாம் அரைகுறையாக படிச்சுட்டு சில பேர் புத்தரே கடவுளை பற்றி சொல்லலை, அப்புறம் எங்கே கடவுள்லாம் ஒன்றும் கிடையாது, ஆசையை விட்டொழிச்சாலே போதும் நமக்கு எல்லாமே வந்துடும் அப்படின்னு. அவர் ஆசையை விட்டொழி, அதை தான் உன்னுடைய துன்பத்திற்கு காரணம்னு சொன்னதே பேசிக் பாடம். அது உண்மையாகவே புத்தர்கிட்ட ஆழ்ந்து அவரை வழிபட்டு அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள கேட்டால் புரியும், ஒரு அது அடிப்படை தான். ஸோ அதை மேலோட்டமாக படிச்சுட்டு மக்களுக்கு தவறான ஒரு விஷயங்களை போதிச்சுட்டு இருக்காங்க. அதனால் ஏற்படுற விளைவுகள்லாம் இன்றைக்கி நம்ம கண்கூடாவே பார்க்குறோம். மனிதன்கிட்ட மனிதாபிமானமே போயிடுச்சு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், புத்தருக்கு வருவோம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது புத்தர்கிட்ட காலையில் ஒருத்தன் போய் கேட்பான், ஐயா கடவுள் இருக்கார் தானே அப்படின்வான். அவர் இல்லைப்பான்வாரு. மத்தியானம் ஒருத்தன் வருவான், ஐயா புத்தரே எனக்கு ஒரு கேள்வி, கடவுள் இல்லை தானே? இல்லைப்பா இருக்காரு. சாயந்தரம் ஒருத்தன் வருவான், ஐயா கடவுள் இருக்காரா இல்லையா? நீ தானே நல்ல கேள்வியை கேட்டிருக்க, நீ தேட ஆரம்பி, உனக்கான பதில் கிடைக்கும்னு சொல்லி அவனை அனுப்புவார்.